ஏன்னா ஒரு குறிப்பிட்ட கால வயசுல படிச்சு பெரிய ஆள் ஆகணும்னு சொல்லக்கூடிய தன்மையில படிப்புல சிறந்து விளங்கக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு. வீடு, நிலம், சொத்து, சுகம் எல்லாமே கிடைக்கும். ஆனா உங்க ஜாதகத்துக்கு ரெண்டு தார தோஷம் ஒரு குறிப்பிட்ட காலத்துல இருக்கு. இல்லைன்னா 27, 29, 31 வயசுக்கு மேலதான் நீங்க கல்யாணம் பண்ணணும். காலங்காலத்துல திருமணத்தை சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா நீங்க பிரிஞ்சிருக்கக்கூடிய தருணம் ஒரு சில ஜாதகத்துக்கு உண்டு. ஏன்னா ராகுவுடைய சாரமும் குருவுடைய சாரமும் உங்களை இல்லறத்துல இருந்து பிரிச்சு கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு நேரத்துல நீங்க சிஸ்டர் ஆயிடுவீங்க, கன்னியாஸ்திரி ஆயிடுவீங்க, ஆம்பளைங்களையே வெறுப்பீங்க, உங்களோட இணை சேர முடியாத.